ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திகிரி பேருந்து நிலையத்தில் ஆன்லைன் வரி வசூல் விழிப்புணர்வு முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மத்திகிரி பேருந்து நிலையத்தில் ஆன்லைன் வரி வசூல் விழிப்புணர்வு முகாம் ஓசூர் மாநகர மேயர் சத்யா அவர்களின் தலைமையிலும் நடைபெற்றது. முப்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வரிக்குழு தலைவர் சென்னீரப்பா ஏற்பாட்டில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநகர மேயர் பேசுகையில் ஓசூர் பகுதி மக்கள் வீட்டு வரி, தண்ணீர் வரி, காலிமனை வரி, தொழில் வரி, மாநகராட்சி கடை வாடகை உடனடியாக கட்ட வேண்டுமென்றால் மக்கள் ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்திற்கு வந்து வரிசையில் நின்று சிரமப்பட்டு கட்ட வேண்டும் சூழ்நிலை உள்ள நிலையில் தற்போது ஆன்லைன் மூலமாக மக்களுக்கு தொலைபேசியில் சுலபமாக கட்டிக்கொள்ள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று எடுத்து உரையாடினார். அதுமட்டுமல்லாமல் மாநகராட்சி வளர்ச்சிக்கு பொதுமக்களாகிய நீங்கள் கட்ட வேண்டிய வரிப்பணத்தை கட்டினால் மட்டுமேதான் ஓசூர் மாநகராட்சி வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு அடுத்த கட்ட மக்களின் நடவடிக்கைகளை முன்னெடுக்க நீங்கள் கட்ட வேண்டிய வரிப்பணம்தான் மாநகராட்சி வளர்ச்சி பணிகளை நிறைவேற்ற முடியும் எனவும் மாநகர மேயர் பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் எப்படி வரி கட்ட வேண்டும் என்று மாநகராட்சி அலுவலர்கள் தொலைபேசியில் ஆன்லைன் மூலமாக வரி செலுத்துவது பற்றி செய்து காட்டினார்கள். மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள், அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.